போர்ச்சுக்கல் நாட்டின் புனித எலிசபெத். இவர் பதினான்காம் நூற்றாண்டு போர்ச்சுக்கல் நாட்டைச் சார்ந்தவர். ஸ்பெயின் நாட்டின் அரகோன் என்ற பகுதியை ஆண்டு வந்த மூன்றாம் பீட்டர் மன்னனின் மகள். இளமை முதல் ஆழமான பக்தியிலும் தவ முயற்சிகளிலும் வளர்ந்தார். கவிஞரும் அரச வம்சத்தை சார்ந்தவருமான டெனிஸ் என்பவருக்கு மணமுடித்து கொடுக்கப்பட்டார். இரண்டு குழந்தைகளை பெற்றெடுத்தார். பிரமாணிக்கமில்லாத கணவர் மனம் திரும்ப இறைவனிடத்தில் தொடர்ந்து மன்றாடி வந்தார். குடும்ப பொறுப்புகளை கடந்து ஏழை எளிய மக்கள் நலம் பெற பணியாற்றினார். மருத்துவமனைகளையும் அநாதை இல்லங்களையும் கட்டியெழுப்பினார். மக்களின் அன்பையும் நன்மதிப்பையும் பெற்றார். எலிசபெத் அமைதியை ஏற்படுத்துவதில் வல்லவராக திகழ்ந்தார். தம் கணவருக்கும் மகனுக்கும் இடையே ஏற்பட்ட அதிகார பகிர்வு தொடர்பான பிரச்சனையை மிகவும் சுமூகமாக தீர்த்து வைத்தார். தன் மகள் தொடர்பாக ஏற்பட்ட அரசியல் பிரச்சனையையும் அமைதியாக தீர்த்து வைத்தார். நாட்டின் பல்வேறு கடுமையான பொதுச் சூழல்களில் அமைதியின் தூதராக செயல்பட்டு மக்களிடையே சமாதானத்தை உருவாக்கினார். தம் கணவரின் பிரிவிற்கு பிறகு பிரான்சிஸ்கன் மூன்றாம் சபையில் சேர்ந்து ஜப தவ வாழ்வில் ஈடுபட்டார். புனித எலிசபெத்தை பின்பற்றி கடுமையான சூழல்களை கனிய செய்கிற கருவிகளாகவும் அமைதியற்ற சூழல்களில் சமாதானத்தை நிறைக்கும் சக்திகளாகவும் செயல்படுவோம்.